உங்களை சுற்றி இருக்கிற அநேக சூழ்நிலைமைகள், உங்களை சுற்றி இருக்கிற அநேக போராட்டங்களை எல்லாவற்றையும் அவர் முடிக்க உங்களுக்கு பலன் தருவாரு. ஏன் தெரியுமா? தாயின் கருவறையில உன் கரத்தை பிடிச்சவர் உன்னை கடைசி வரை உன்னை நடத்துவாரு. அவர் உன்னை தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே அவர் உன்னை பேர் சொல்லி அழைத்த தேவன். கடைசி அவர் உன்னை நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். நீ பயப்படாத, அவர் உனக்கு கேடகமாய் இருக்கிறார். அவர் உன்னை நீதியின் கரத்தினால தாங்குகிற தேவன். ஹalleluya, ஹalleluya. எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாலும் கவலை மட்டும் படாத, பயப்படாத, திகையாத. ஏன்னா அவர் உன் தேவனாய் இருக்கிறார். அவர் உன்னை பலப்படுத்துவார், அவர் உன்னை பலப்படுத்துவார். பலன் இல்லாத நேரத்திலையும் அவர் உனக்கு சத்துவத்தை கொடுத்து அவர் நடக்க செய்கிற தேவன். ஹalleluya. எல்லா சூழ்நிலைமைகளையும் அவர் மாற்றி உனக்காக அமைக்க கூட அவர் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய கரத்தை மாத்திரம் பிடிச்சுக்கிடுங்க, அவருடைய பாதத்தை மாத்திரம் பிடிச்சுக்கிடுங்க. ஏசப்பா, யார் என்னைய கைவிட்டாலும் நான் உங்களை விட்டு நான் போகவே மாட்டேன்னு சொல்லி அவர் கரத்தையும் அவர் பாதத்தையும் பிடிச்சு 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 ஒவ்வொரு நாளும் நீங்க நடக்கும்போது அவருடைய வசனத்தினால உங்களை தேற்றி, அவருடைய வசனத்தினால உங்களை நடக்க பழக்குவிக்கிற தேவன். ஹalleluya, ஹalleluya.